சத்யா வந்து வில்லுப்பாட்டு படிக்கிறேன்னு சும்மா நாக்கை கடிச்சிட்டு கத்திட்டு இருப்பாங்க. இவங்களோட வில்லுப்பாட்டு நல்லாவே இருக்காதுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தானுங்க. ஊருக்குள்ளே ஸ்பீக்கரில் பாட்டு போட்டிருந்தாங்க. ரொம்ப இறைச்சலாக காதை கிழிக்கிற மாதிரி இருந்ததே தவிர இது வந்து ரசிக்கிற மாதிரியே இல்லை. இவங்களோட வில்லுப்பாட்டு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் பார்க்கறதுக்கு போயிருந்தேன். ஆனால்
அத்தனையும் தான் படித்தான் அறிவுடைய வல்லரக்கன்.
வல்லரக்கவன்
இன்னும் என்ன என்னெல்லாம் படித்து வருகிறான் தெரியுமா?
என்ன என்னம்மா கற்று வருகின்றார்?
வில்லு பாட்டு வேற, கும்மி பாட்டு வேற. இவங்களோட கும்மி பாட்டு கொஞ்சம் காதை கிழிக்கிற மாதிரி இருந்தாலும் இவங்களோட வில்லு பாட்டு ரொம்ப ரொம்ப ரசிக்கிற மாதிரி தான் இருந்தது. காலேஜ் படிப்பையும் ஒரு பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் விடாமல் பாட்டு படிக்கிற இவங்கள கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். இவங்களோட கும்மி பாட்டும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா அங்கே கும்மி பாட்டு பாடும்போது சத்தம் அதிகமாக கேட்டாலுமே நிறைய பேர் சாமி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க பாட்டு பாடி சாமி ஆடுறாங்க அப்படிங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா அடுத்த நாள் கச்சேரி நடக்கும்போதும் பாட்டு பாடினாங்க சாமி பாட்டெலாம். ஆனால் அப்போல்லாம் யாருமே சாமி ஆடலை. இவங்களோட வில்லு பாட்டு எப்படி இருந்ததுன்னா, இவங்க வந்து சரியாக பாட மாட்டாங்க, இவங்களோட பாட்டு நல்லா இருக்காதுன்னு சொன்னவங்க அதுக்கு அடுத்த நாள் இவங்களோட கும்மி பாட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஊரில் இத்தனை பேர் சாமி ஆடினாங்க இவங்க பாட்டை கேட்டுட்டு சொல்கிற அளவுக்கு இருந்தது.